Amman Arul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். இப்போ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா சுக்கிர பெயர்ச்சி. நம்ம தொடர்ச்சியா வந்து மாத பலன் எல்லாமே கொடுத்துக்கிட்டு வந்துகிட்டு இருக்கோம். இதுல நம்ம இந்த இதுல வந்து பார்க்க போற ஒரு விஷயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரனுடைய பெயர்ச்சி. சுக்கிரன் வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி பயணம் செய்யக்கூடிய கோள். இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிர பெயர்ச்சி ஆகப்பட்டது. காலபுருஷ தத்துவப்படி மேச ராசியான முதல் வீட்டில இருந்து அவருடைய சொந்த வீடான ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அவர் பெயர்ச்சியாகி எப்படிப்பட்ட பலனை கொடுப்பாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம விரிவா பார்ப்போம். இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா எப்ப பெயர்ச்சி ஆகிறாரு, அவர் பெயர்ச்சி ஆகும்போது இந்த கோள்கள் எல்லாம் எங்கெங்க இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம அதை கொஞ்சம் பார்த்துருவோம். அதாவது வைகாசி மாதம் 6ஆம் தேதி 19/5/2024 சுக்கிரன் வந்து பெயர்ச்சி ஆகிறாரு. அந்த பெயர்ச்சி ஆகும்போதே வந்து பாத்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை 19/5/2024 ஞாயிற்றுக்கிழமை வந்து பெயர்ச்சி ஆகுது. மே மாதம் 31ஆம் தேதி புதன்கிழமை, அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா 18ஆம் தேதி, வைகாசி மாதம் 18ஆம் தேதி புதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகுது. ஜூன் மாதம் 1ஆம் தேதி, அதாவது 19ஆம் தேதி, வைகாசி மாதம் 19ஆம் தேதி வந்து பாத்தீங்க அப்படின்னா செவ்வாய் வந்து மீன வீட்டில இருந்து அவருடைய சொந்த வீடான மேச ராசிக்கு பெயர்ச்சி ஆகுது. அப்ப இந்த மூன்று கிரகங்களுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா பெயர்ச்சி ஆகுது. இதுல சொந்த வீட்டுக்கு செவ்வாய் பெயர்ச்சி ஆகுது, சுக்கிரன் அவருடைய சொந்த வீட்டுக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அப்ப இந்த கிரகங்களுடைய அமைப்புல சந்திரன் கேது வந்து பாத்தீங்க அப்படின்னா கன்னியில இருக்கு, சனி பகவான் கும்பராசியில இருக்காரு, செவ்வாய் ராகு மீனத்துல இருக்கு, இந்த புதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுல மேச வீட்டுல இருக்கு. இது கிரகங்களுடைய அந்த பெயர்ச்சி, சுக்கிர பெயர்ச்சி ஆகும்போது இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள். இந்த சுக்கிரன் வந்து எதற்கு காரகர் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஆதி மனிதன் ஒரு நாகரீக வாசலை எட்டி பிடித்த போது ஆரம்பமானது இந்த சுக்கிரனுடைய காரகம். சுக்கிரனுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா என்னென்ன காரகங்கள், என்னென்ன வேலைகள், என்னென்ன இதுங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த உயிர்கள்லாம் வந்து சமநிலை, உயிர்களுக்கு ஒரு துணை ஒன்று இருக்கு அப்படின்னா அது சுக்கிரன் தான். இந்த உயிர்கள்லாம் சமநிலை பெற்று அதுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருடைய சமநிலை பெற வைக்கிறதுங்கிறதே ஒரு சுக்கிரனுடைய கடமை பணி. அப்ப இந்த ஒரு விஷயங்கள் சுக்கிரன் என்னென்ன பண்றாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த 12 ராசிகளுக்குமே எப்படிப்பட்ட ஒரு பலனை கொடுப்பாரு அப்படிங்கிறத நம்ம விரிவா பார்க்க போறோம். அன்பார்ந்த கன்னி ராசி அன்பர்களே, இந்த கன்னி ராசி காலபுருஷ தத்துவப்படி வந்து பாத்தீங்க அப்படின்னா 6வது ராசி.
இந்த 6 அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு கிரகத்தினுடைய அடிப்படையில, இந்த கோச்சாரத்தினுடைய அடிப்படையில இந்த இதை பொறுத்தளவுக்கு நோய் நொடி எதிரி கடன் அந்த மாதிரிலாம் சொல்லுவோம். உடலினுடைய பாகம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இடுப்பு. அப்ப இந்த கன்னி ராசியினுடைய தன்மை வந்து பாத்தீங்க அப்படின்னா எப்பவுமே ஒரு அழகான ஒரு தோற்றம். இந்த கன்னி ராசியினுடைய ராசிநாதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா புதன் பகவான். புதன் அப்படின்னாலே என்றும் இளமைன்னு அர்த்தம். சுக்கிரன் புதன் வயசானாலும் சுக்கிரன் புதன்லாம் அவங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான சூழ்நிலை இருக்குன்னா அவங்களுடைய வயசு என்ன வயசுங்கிறதே நம்ம கண்டுபிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு தோற்றத்துல இருக்கக்கூடிய ஒரு அழகு எல்லாமே ஒரு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும் இந்த கிரகங்களுடைய அமைப்புல. இந்த சுக்கிரன் வந்து சுக்கிர பெயர்ச்சியானது, இப்ப நம்ம சுக்கிர பெயர்ச்சி தான் பார்க்க போறோம். இந்த சுக்கிர பெயர்ச்சியானது உங்களுடைய மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு அவர் பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த பெயர்ச்சியாகி சூரியன், சுக்கிரன், குரு, புதன் எல்லாம் இருக்கு. அங்கே இருந்து குருவானவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசியை அஞ்சாம் பார்வையா பாக்குறாரு. கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு 2-3 வருஷமாவே உங்களுடைய வாழ்க்கையில ஒரு ரொம்ப ஒரு சரிவான ஒரு விஷயத்துக்களை சந்திச்சுக்கிட்டு வந்துருந்தீங்க. அந்த நிலை வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு மிகவும் ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலையா இருந்துச்சு. இந்த கஷ்ட சூழ்நிலை அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி இன்னைக்கு இந்த கன்னிராசிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா கேது பகவான் அங்கே இருக்காரு. அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு விஷயத்தையும் சுருக்குறது அவருடைய வேலை. அப்ப கேது இருந்தாலும் அவ்வளவு ஒரு நன்மை தர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. அப்ப உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு குரு பகவான் வந்து அஞ்சாம் பார்வையா அதை பாக்குறாரு. எப்படிப்பட்ட ஒரு தோஷமான இடத்த கூட குருவினுடைய பார்வை படும் பொழுது அந்த பார்வையாகப்பட்டதுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா பலன் உண்டு. அதைத்தான் நம்ம சொல்றோம், குரு பார்த்தால் கோடி நன்மை. அப்ப எந்த இடத்துல பார்வை விழுதோ அந்த இடத்துக்கு கோடி நன்மை உண்டு. அப்ப இந்த எந்தெந்த இடத்த பாக்குது அப்படின்னா கன்னிராசியான உங்க வீட்டை பாக்குது, மூன்றாம் இடமான விருச்சக ராசியை பாக்குது, ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்தை மகர வீட்டை பாக்குது. எந்த கிரகங்களோட இணைஞ்சு பாக்குது அவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கிரகங்களுடைய அமைப்புமே வேலை செய்யும். சூரியனாவும் வேலை செய்வாரு, புதனாவும் வேலை செய்வாரு, சுக்கிரனாவும் வேலை செய்வாரு, குருவாவும் வேலை செய்வார். இதே வந்து பாத்தீங்க அப்படின்னா கொஞ்ச நாளையில வந்து பாத்தீங்க அப்படின்னா செவ்வாய் வந்து அவருடைய சொந்த வீட்டுக்கு வர்றாரு. அப்ப வரும் காலங்கள்ல ஆட்சி பலம் பெற்ற கிரகங்கள் அவரவருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலையை தர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. சரி, இந்த குருவாகப்பட்டவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா அஞ்சாம் பார்வையாக உங்களுடைய ராசியை பார்ப்பதினால் 5 அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா குழந்தைகள் ஸ்தானம், குலதெய்வ ஸ்தானம்.
இதனுடைய இதுல சுக்கிரனுடைய பங்களிப்பு என்ன நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. சுக்கிரனுக்கு என்னென்ன வேலை, இப்ப சுக்கிரனுடைய பெயர்ச்சிங்கிறத பார்க்கணும். அப்ப சுக்கிரனுடைய முக்கியமான காரணங்கள் என்னென்ன அதை நம்ம தெரிஞ்சுக்குவோம். அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா உலகத்துல உள்ள இன்பங்கள் என்னென்ன வகையில இன்பங்கள் இருக்கோ அந்த வகையில இன்பங்கள் எல்லாம் சுக்கிரன் தான். ஆடம்பரமான வாழ்க்கை காரணமானவர் சுக்கிரன். அதாவது காம உணர்வுகள், ரசனை, அழகு, அழகிய பொருட்கள், பணம், ஆடை, ஆபரணம், இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரனுடைய காரகம். அப்ப இந்த சுக்கிரனுடைய காரகம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அலங்காரம். ஒரு அலங்காரம் பண்றோம் அப்படின்னா அது ஒரு அழகு அப்படிங்கிறது அலங்காரம் சொல்றோம். அது வந்து அவருடையது. அலங்காரமான மாளிகை, வாசனை திரவியங்கள். வாசனை திரவியங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சென்ட்டு இந்த மாதிரிலாம் யூஸ் அதிகமாக பண்றது யாரு? சுக்கிரனுடைய ஆதிக்கம் உள்ளவர்கள் தான் பண்ணுவாங்க. அதுலேயும் வந்து பாத்தீங்க அப்படின்னா சங்கீதம், பொழுதுபோக்கு, பள்ளி அறை, சுகம், இது எல்லாம் சுக்கிரனுடைய காரணம். ராஜபோக வாழ்க்கை, அலங்கார மாளிகை, வசிப்பிடங்கள், வாகன யோகங்கள், கரு உற்பத்திக்கு தேவையான சுக்கிலம், சுரோனிதம், ஆணாக இருந்தால் சுக்கிலம், பெண்ணாக இருந்தால் சுரோனிதம். இது வந்து சுக்கிரனுடைய காரகம் இல்லையா? அப்ப இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு நன்மைகளை செஞ்சுட்டு வர்றோம். தீமையான ஒரு விஷயம் அப்படின்னா உடல்ல உடக்கக்கூடிய சுரப்பிகள் அனைத்துமே அதுதான். அந்த சுரப்பிகள்ல நீரழிவு நோய், இதெல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருடையது. பால்வினை நோய், இது எல்லாமே அவரை குறிக்கும். ஒரு மனிதன் வந்து செவ்வாயும் சுக்கிரனும் ஒன்னா இணைவு ஒரு பலமா இணையுதுன்னா அவனுடைய காம உணர்வுகள், இச்சைகள் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப அதிகரிச்சிடும். அப்போ அவர் வந்து ஒரு பலவீனமான ஒரு செயல்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுறார். அப்படி தள்ளப்படும் பொழுது இந்த பால்வினை நோய், இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாமே அவர் சந்திக்க நேருது. அப்ப இதுவும் ஒரு காரகம். நல்லதுலையும் கெட்ட விஷயம்னு ஒண்ணு எப்படி இருக்கு பார்த்தீங்களா? அப்ப இந்த விஷயத்தை பொறுத்தளவுக்கு பலமாக அமைகிறதும் சுக்கிரனே, பலவீனமாக அமைவதும் சுக்கிரனே. அவங்களுடைய அமைவை பொறுத்துதான் நல்லது கெட்டதை நம்ம தீர்மானிக்க முடியுது. அப்ப இந்த 9 கிரகங்கள்ல ஒவ்வொரு கிரகத்துக்குமே அந்த அமைப்பு உண்டு. ஒரு நல்லவன் கெட்டவன் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா செவ்வாயை நம்ம பார்க்கணும். பலசாலியா இல்ல பயப்படுறவனா பலம் இல்லாதவனா பார்க்கணுமா? செவ்வாயை பார்க்கணும். அப்ப நீங்க பலமா அமையிறதும் பலவீனமா அமையிறதும் செவ்வாயினுடைய காரகம். அப்ப உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல நிலையை வருவதற்கான வாய்ப்புகளும் இதுல உண்டாகிறதுனா அதுக்கு சுக்கிரன், குரு, இந்த சுப கிரகங்கள், அதாவது நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகம் என்ன ஒரு பலனை அள்ளி கொடுத்துருதோ, குறிப்பிட்ட நாள்ல ஒரு மாசத்துல பயணம் செய்யக்கூடிய கிரகங்களான இந்த கிரகங்கள் எல்லாமே அள்ளி கொடுத்துட்டு போயிடும் அந்த ஒரே மாசத்துல.
அப்போ ஒரு பெரும் பணம், லாட்ரி சீட்டு, பேங்க்ல லோனு, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாம் கிடைக்குதுன்னா எப்படி கிடைக்குது? அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஜாதகத்தினுடைய அமைவை பொறுத்து கிடைக்கும். கூட கிடைக்கிறதும் குறைச்சி கிடைக்கிறதும் அது அவங்களுடைய அமைவை பொறுத்து. சரி, இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரனுடைய அமைவை பொறுத்து தான் ஒரு ஜாதகருக்கு வந்து மனைவி நல்ல மனைவியா, ஒரு கருப்பா ஜவப்பா, அது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்களுடைய நிலை என்ன, குணாதிசயம் என்ன, இதெல்லாமே வந்து தீர்மானிக்கப்படுது. இன்னும் எவ்வளவோ விஷயம் பார்க்கலாம், அதை சொல்லணுங்கிற ஒரு இது இல்லை. இருந்தாலும் அதெல்லாம் வந்து இதுல இப்போ ஒரு விஷயங்கள், நல்ல நல்ல விஷயங்கள் கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சுக்கிரன் காரகராகிறார். அதுலேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சுக்கிரனாகப்பட்டவர் சூரியனோடு சேர்ந்து இணைந்தது அவருக்கு இயல்பு. புதன் வந்து பக்கத்திலே இருப்பார், அதுக்கு அடுத்து ஒரு கட்டத்தில் இருப்பார், அதுக்கு அடுத்து முன்பின் ஒரு கட்டத்தில் இருக்கும் சுக்கிரன். அப்ப இந்த சுக்கிரனாகப்பட்டவர் முன்பின் இருந்தாலும் அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த அஸ்தமனம் ஆகிறது, வக்ரம் ஆகிறது, அது இல்லாம பலவீனமா ஏதோ ஒரு வகையில அமையிறது, திதி சூன்யமா அமையிறது, இது எல்லாமே ஒரு வகையில பலவீனத்தை சந்திக்கும். அப்ப இந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் அவருக்கு அமையுது அப்படின்னா வாழ்க்கையில வாழ்க்கை துணையோடு அவர் வந்து தொடர்ந்து பயணிக்கக்கூடிய காலங்கள் முடியாம போயிடும். அப்போ அவருக்கு வந்து ஒரு சில குறைபாடுகள் இருக்கு அப்படின்னா அவர் டாக்டரை கன்சல்ட் பண்றதோ இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாமே அவருக்கு ஒரு நன்மையை தரும். சுக்கிரனுடைய காரகம் என்னவோ அதை நீங்க ஆக்டிவேஷன் பண்ணுங்க. அப்போ உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை தரும். சுக்கிரன் அப்படின்னாலே வந்து பாத்தீங்க அப்படின்னா பரணி, பூரம், பூராடம், இது வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன். அதெல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா வெள்ளை மொச்ச பயிர் இருக்குல்ல, வெள்ளை மொச்ச பயிர் வந்து நீங்க உடம்புல கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்துக்கிட்டு வர்றீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு மாற்றத்தை தரும். அது இல்லாம ஒரு குழந்தை பிறக்குது ஒருத்தருக்கு, அவர் வந்து சிறு இருக்கிறதுலே கடைசி குழந்தை அதுதான் அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்திம காலத்துல வந்து அப்பவே வந்து பாத்தீங்க அப்படின்னா அது வந்து குட்டி சுக்கிரன் தான் சொல்லுவாங்க. அப்ப அந்த குட்டி சுக்கிரன் குடியை கெடுக்கும் அப்படிங்கிறது ஒரு பழமொழி உண்டு. ஆனால் அவரவருடைய வாழ்க்கையில சுக்கிரன் நல்ல நிலையில இருக்காரா சரியில்லாம இருக்காராங்கிறத கணக்கு பண்ணாம பண்ணிடவே முடியாது. அதனால குட்டி சுக்கிரனா இருந்தாலும் நல்ல நிலைமையில இருக்கா, நன்மையை செய்யுமா தீமையை செய்யுமா, இதை பார்த்தே ஆகணும். சரி, இந்த கன்னிராசியில வந்து பாத்தீங்க அப்படின்னா உத்திரம், அஸ்தம், சித்திரை 3 நட்சத்திரங்கள் உண்டு. இந்த உத்திர நட்சத்திரங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா 3 பாதங்கள். இந்த 3 பாதத்திலையுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா சூரியனுடைய நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நட்சத்திரம் ஒரு ராசியிலையும் 3 நட்சத்திரம் ஒரு ராசியிலையும் 3 நட்சத்திரமுமே அப்படித்தான் வரும். அதை நம்ம வந்து தலையற்ற நட்சத்திரம், காலற்ற நட்சத்திரம், உடலற்ற நட்சத்திரம் நம்ம சொல்றோம்ல. அப்ப இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாம் இந்த மாதிரி நட்சத்திரங்களுக்கு பொருந்தும்.
இருந்தாலும் இந்த செவ்வாயினுடைய கிரகமான சந்திரனுடைய கிரக ராசி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹஸ்த நட்சத்திரம். சந்திரனுடைய நட்சத்திரம் ஹஸ்த நட்சத்திரம். ஹஸ்தம் என்பது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு நட்சத்திரம். அவங்களுடைய வயசுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா வயசு அதிகமாக தெரியாது, அழகா இருப்பாங்க, சிவப்பா இருப்பாங்க. ஆண் பெண் யாராக இருந்தாலும் நம்ம சொல்றது. அப்போ அப்படிப்பட்ட கற்பாவே இருந்தாலும் அழகு அப்படிங்கிறது அவங்கள்ட்ட கொஞ்சம் இருக்கும். அடுத்தவங்க பார்த்து ரசிக்கக்கூடிய ஒரு பக்குவத்துல உள்ள இருப்பாங்க. அப்போ உங்களுக்கு இந்த உத்திர நட்சத்திரமாக இருந்தாலும் சூரியனுடைய நட்சத்திரமாக இருந்தாலும் இந்த கன்னி ராசியை வந்து குரு பகவான் பார்ப்பதினால் குரு பார்த்தால் கோடி நன்மை என்று இந்த வாழ்க்கையில வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்லது கெட்டது இன்பங்கள் துன்பங்கள் எல்லாம் அனுபவிச்சு அந்த ராசிக்கு பார்வைப்படும் பொழுது தோஷமான இடத்தை கூட பார்க்கும் பொழுது வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அடுத்து வந்து ஹஸ்த நட்சத்திரம். ஹஸ்தம் என்பது சந்திரனுடைய நட்சத்திரம். சந்திரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் வந்து வளர்பிறை சந்திரன் அப்படிங்கிறது நன்மையை செய்யும். தேய்பிறை என்பது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த செவ்வாய் அசுப கிரகங்களோடு சேர்ந்துரும். அப்போ அந்த கிரகங்களுடைய அமைப்புமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சில மாற்றங்களை தருது. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா சித்திரை நட்சத்திரம். சித்திரை நட்சத்திரம் என்பது இந்த ராசியில 2 பாதம், அடுத்த ராசியில 2 பாதம். அப்ப இந்த செவ்வாய் ஆகப்பட்டவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பலமா அமைகிறதும் பலவீனமா அமைகிறதும் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஜாதகர் வந்து பாத்தீங்க அப்படின்னா 4 பேர் வந்தாலும் எதிர்த்து நிற்பார். அப்ப அவருக்கு செவ்வாய் வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்லா இருக்குன்னு அர்த்தம். செவ்வாய் வந்து 2, 4, 7, 8, 12 ஒருத்தருக்கு அமையுது அப்படின்னா அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா செவ்வாய் தோஷத்துக்குள்ள ஆளாகிறார். அப்ப அது ஒரு சில ராசிகள்ல அவர் தோஷமா தோஷம் இல்லையான்னு கண்டுபிடிக்கிறது அதுக்கப்புறம். ஆனா இந்தந்த ராசியில இது தோஷம், அதான் நம்ம சொல்லியிருக்கோம். சரி, இந்த இதுல சித்திரை நட்சத்திரமுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா செவ்வாயுடைய நட்சத்திரங்கிறதுனால நீங்க வந்து செவ்வாயுடைய காரகம் வந்து பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வணங்குறது ரொம்ப சிறப்பு. செவ்வாய் வந்தா முருகன், முருகனுடைய வழிபாடு, இந்த முருகனுடைய ஆலயத்திலிருந்து நமக்கு இந்த பரிகாரம் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் கிடைச்சிருக்கு. இதை நீங்க பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.